ஹலோ மக்களே, குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரிங்களா? இன்றைக்கி ரொட்டீன் எப்படி போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். Welcome back my channel. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஆ இன்றைக்கி ரொட்டீன் எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பி உக்காந்துருக்கோம். சரிங்களா? பிள்ளைங்களை போய் எடுத்துட்டு நம்ம வரணும் இப்போ. அது போக சவுதியில் வந்து இப்போ ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் வேறு போட்டுட்ருக்காங்க மக்களே. இப்போ வந்து பேங்க் ரேட்டு வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ எப்படின்னா நம்ம இந்தியா மதிப்புக்கும் சவுதி ரியால் மதிப்புக்கும் ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது. முன்னாடிலாம் வந்து எழுபத் சாரி இருபத்தி ரெண்டு ரூபா பத்து பைசா இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு ஐம்பது அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு சவுதி ரியாலும் இந்தியனோட ருப்பீஸும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நுப் இருபத்தி மூணு ரியால் பத்து பைசா வரையும் ரேட்டு போய்கிட்டு இருக்கு, அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு ரேட்டு. பேங்க் ரேட்டும் சரி, நம்ம எஸ்டிசி பே இந்த மாதிரி ரேட்டும் சரி, ரேட்டு வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அது போக இப்போ வந்து புதுசாக ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க சவுதியில். எப்படின்னாக்கா ரோட்டில் நம்ம வண்டி போகும்போது ஆப்போசிட்டு நம்ம நேராக போவோம்ல, நேராக போகும்போது எதிராக வர வண்டிக்கு வந்து இப்போ மூவாயிரம் ரியால் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டு. அதனால் நம்ம டிரைவர்லாம் வந்து பார்த்து எதிராக எதிரே போ எதிராக போகாமல் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வந்து இப்போ எப்படின்னாக்கா நம்ம சர்வீஸ் ரோட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இந்த சவுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த சைடு சர்வீஸில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நம்ம அந்த யூட்டன் போடுறதுக்கு சுற்றி போகாமல் கரெக்டாக சரி நம்ம பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லி நம்ம இப்படி யூட்டன் போட்டு போவோம். அவங்களாம் என்ன பண்ணுறீங்க தெரியுங்களா, கொஞ்சம் அல்பு பார்க்காம நம்ம யூட்டன் போட்டு வர்றது நமக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுங்க மூவாயிரம் ரியால் நம்ம ஊர் காசுக்கு எழுபதாயிரம் ரூபா நமக்கு பழுத்துரும். இப்போ வந்து ரொம்ப ரூல்ஸு சவுதியில் வந்து டிரைவருக்கு வந்து வேலை பார்க்க முடியாது போல், அந்த அளவுக்கு ரூல்ஸு டைட்டன் ரொம்ப டைட்டன் செக் இது பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நம்ம தான் கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டணும். ஆமாம், பார்த்துக்குங்க. சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம். அடுத்த விளாக் என்னன்றதை பார்ப்போம். நம்ம மத்தியானம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம் மக்களே. போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் திரும்ப இப்போ டியூட்டி வந்து ஒரு மூணு ஐம்பது மூன்றரை மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ மணி எத்தனை, மூணு ஐம்பது. ஆமாம், வந்தாங்க. இப்போ பிள்ளைங்களை கொண்டு வந்து ஜிம்மில் தான் விட்ருக்கேன். இந்த ஏற்கனவே வந்திருக்குங்கள்ல ஜிம்மு, அந்த ஜிம்முக்குள்ளே தான் அந்த ஜிம்மில் தான் கொண்டு வந்து விட்ருக்கேன். இப்போ இவங்கள விட்டதுக்கப்புறம் இப்போ மேடமும் பிறந்த பிள்ளை ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு நம்ம எங்கே போகிறோன்றது தெரில. அதை போய் நம்ம பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணணும். சரி வாங்க, அடுத்தது எங்கே போகிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. அது போக இப்போ இந்த கூகுள் பே நம்ம ஊரில் இந்தியாவில் இருக்குது பார்த்தீங்களா கூகுள் பே, அந்த கூகுள் பே வந்து இங்கே சவுதியில் ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இனி இந்த வருஷம் முழுவதும் இனி அமலுக்கு வந்துடும். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்டிங். இப்போ ஜனவரிங்களா, ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த மா மாதத்துலேருந்து கூகுள் பே இனிமேல் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், சவுதியில் மெட்ரோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? புதுசாக விட்ருக்காங்க மெட்ரோ, சின்ன மெட்ரோ, இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அது கிடையாது. இது வந்து ஒரு ஃபுட் டெலிவரிக்காக வச்சுருந்த வண்டி, தெரியுதுங்களா? லென்த்தை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இவ்வளோ பெரிய லென்த்தில் இருக்குது இந்த வண்டி. அது போக தெரியுதுங்களா வண்டி, இங்கே நிற்கிற ஜீப்பு, இந்த ஜீப்புக்கு இந்த வண்டி கொக்கி போடுறது. இந்த இடையில இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த கொக்கி போட்டு இழுத்துட்டு போவோம். இவ்வளோ பெரிய வண்டியும் இவ்வளோ பெரிய லென்த் இருக்குது பாருங்கள் பாடி. இவ்வளோ பெரிய பாடிக்கு இந்த வண்டி தான் இது லிங்க்கு. ஆனால் இவ்வளோ பெரிய வண்டி நான் சொன்னேன், ஆனால் வண்டியை பார்த்தீங்கன்னு வைங்களேன், அல்லா அல்லா எவ்வளோ பெரிய வண்டி பாருங்க. கீழே தரைக்கும் பாடிக்குமே எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஆ பாருங்கள், கேமராவே கவர் ஆக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குது இந்த வண்டி. ஆ ஹலோ மக்களே, நம்ம ஜிம்முக்கு போயிருப்போம் நைட்டு, சா மதியம் சாயந்தரம் ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் டியூட்டி இல்லை இன்றைக்கி, ரூமில் தான் இருந்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை முடிச்சாச்சு. சரி மக்களே, நான் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வைங்க. ஓகேங்களா? கீழே உள்ள பெல் பட்டனை அமுக்கி வைங்க. Okay, bye.